Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருட்களில் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கே நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாகவே ஆர்டர் பண்ணலாம். எதுவும் டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கு நீங்கள் நேரடியாக கால் பண்ணியும் பேசலாம். அது ஒரு வாட்ஸ்அப் லிங்க் தான். அதை கிளிக் பண்ணிங்கனாலே ஏற்கனவே இருக்க அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸ், இமேஜ் எல்லாம் வரும். அந்த பொருட்கள் வேணும்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாகவே ஆர்டர் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து ஒரு ஷெல் டைப்பில் இருக்கக்கூடிய ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸு. இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு இது மாதிரி இருக்குது. அதை நம்ம தள்ளினோம்னாலே ஓப்பன் ஆகும். அதுக்குள்ளே 3 கிண்ணம் இருக்குது. மஞ்சள், குங்குமம், விபூதி இந்த மாதிரி வச்சுக்கிற மாதிரி இருக்கக்கூடியது, சந்தன குங்குமம் வச்சுக்கிற மாதிரி நல்ல வித்தியாசமானது. இப்போ நம்ம தாம்பாளத்தட்டில் குங்குமம் வச்சு எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா அந்த மாதிரி இதில் வச்சு நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு கொள்றதுக்கு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல வித்தியாசமான பீஸு. 400ன்னு விலை கொடுக்குறேங்க. 4 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. அடுத்ததாக பார்க்கறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு ஊதுபத்தி ஸ்டாண்டு தான். நல்லா அந்த காலத்தில் உள்ளது, அழுத்தமாக இருக்கக்கூடியது, கனமாக இருக்கும். சின்ன பீஸ் தான், கனமாக இருக்கக்கூடியது. சைஸ் வந்து 2 இன்ச்சு தான் இருக்கக்கூடியது. இதுவும் உங்களுக்கு 400 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, 400. அடுத்ததாக பார்க்குறது வந்து உங்களுக்கு வெண்கலத்தில் உள்ள ஒரு தாம்பாளத்தட்டு. இது நல்ல வித்தியாசமான தாம்பாளத்தட்டு, ஃபுல்லாக டிசைன் உள்ளது. வரம்பு ஃபுல்லாக பார்த்தோம்னா அழகாக ரவுண்ட் ரவுண்டாக இருக்கக்கூடியது. அதே மாதிரி முழுக்க பார்க்கறது வந்து இதாக இருந்தாலும் லேசாக தட்டினாலும் அதோட வைப்ரேஷன் இருக்கும். அந்த காலத்து வெண்கலம் 7 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. இந்த வெண்கலத்தில் தாம்பாளத்தட்டு ரொம்ப கிடைக்காது. இது நல்ல வித்தியாசமான டிசைன் வச்சு வெண்கலத்தில் உள்ளது, எப்பயாவது தான் கிடைக்கும். அது 1400 ரூபாய், 1400ங்க. 7 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய 4 கிண்ணம் தான். நம்ம நேற்று கிண்ணம் போட்டிருந்தோம், அந்த மாதிரி கேட்டிருந்ததுனால இப்போ நம்ம இருக்கிறத போட்டிருக்கேன். இது வந்து கொஞ்சம் வித்தியாசமானது. எப்படின்னா செட்டு, அடுக்கு செட்டு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு 4 கிண்ணம். நேற்று வந்து ஒரே சைஸில் போட்டிருந்தோம். இது வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிற மாதிரி கிண்ணம். நாலுமே ஒரே மாதிரி சைஸில், ஒன்று கொஞ்சம் அடுத்தடுத்த சைஸ் இருக்கும், ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சுக்கலாம். சைஸ் வந்து ஒரு 2.5 இன்ச்லேருந்து 3 இன்ச்சு சைஸ் அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கும். நாலுமே செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன். 1800, 1800ன்னு விலை கொடுக்குறேன். அடுத்தா பார்க்குறது முறி கரண்டி தான். 2 கரண்டி நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய முறி கரண்டி. முறி கரண்டிலாம் இவ்வளோ கண்டிஷனில் கிடைக்கிறது இல்லை. இது வந்து ஒரு ஒரு எந்த ஒரு இடத்துலையும் ஒரு சின்ன இது கூட இல்லாமல் அவ்வளோ ஒரு செஞ்ச வாக்கில் இருக்கக்கூடியது. 2 கரண்டியும் 1200 ரூபான்னு விலை கொடுக்குது, 1200ங்க. 11 இன்ச்சு ஒன்று, 9 இன்ச்சு ஒன்று சைஸ் இருக்கக்கூடியது. அடுத்த பார்க்குறது மங்கில் இருக்கக்கூடிய ஒரு 3 கிண்ணம் தான். ஸ்நாக்ஸ்லாம் வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்க, இல்லை பூஜை அறையில் பிரசாதம் எடுத்து வைக்க அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். வித்தியாசமான கிண்ணம், பேசன் டைப்பில் இருக்கக்கூடியது. 4.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது ஒரு கிண்ணம். 3 கிண்ணம் இருக்குது அவைலபிள். இப்போ மூணையுமே செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன். 3 900 ரூபாய், 900ன்னு விலை கொடுக்குறேன். அடுத்தா பார்க்குறது ரோஸ்வுட் மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு திருகு பலகை. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு திருகு பலகை, அந்த காலத்து டிசைன் இருக்கக்கூடியது. மரமே அவ்வளோ ஒரு அழுத்தமாக இருக்கும். ரோஸ்வுட் மரம் அவ்வளோ திருத்தமாக அந்த கிரைன்ஸோட அவ்வளோ அழுத்தமாக இருக்கக்கூடியது. பிளேடெல்லாம் அந்த காலத்து பிளேடு. சைஸ் வந்து நல்லா 1.25 அடி இருக்கக்கூடியது. எல்லா சைடுமே நல்ல கண்டிஷன் வந்து செஞ்ச வாக்கில் யூஸ் பண்ணாமல் இருக்கிற ஒரு கண்டிஷன் தான்.
1.25 அடி ஹை அகலம், நீளம் வந்து 1.25 அடி இருக்கக்கூடியது. அந்த தேங்காய் திருகிற அந்த பார்ட்டு, அந்த கிண்ணம் மாதிரி இருக்கிறது வந்து 5.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 3600 ரூபாய், 3600ன்னு விலை கொடுக்குறேங்க. எல்லாமே இன்க்ளூடிங் கொரியர் ரேட் சொல்கிறதெல்லாம். அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு பிளேட்டு தான். இது வந்து நல்ல தாம்பாளத்தட்டு, பெரிய தாம்பாளத்தட்டு, அவ்வளோ ஒரு கண்டிஷனில் இருக்குது பாருங்கள். செட்டிநாடு பித்தளைங்கிறது பார்த்தோம்னாலே தெரியும், அவ்வளோ ஒரு பளபளப்போடு இருக்கும். எல்லா பொருளுமே நம்ம என்ன காமிக்கிறோமோ அதே பொருள் தான் வரும். அதனால தான் சில நேரங்களில் ஒரே மாதிரி நிறைய பேர் கேட்கும்போது அடுத்தடுத்து அதே மாதிரி பொருள் வாங்கி நம்ம போடுறோம். என்ன வீடியோவில் காமிக்கிறோமோ அதே பொருள் தான் வரும். சைஸ் ஒரு அடி இருக்கக்கூடியது. நல்ல ஈயம் பூசி இருக்குது. நம்ம பால்கோவா அந்த மாதிரி இதுகளுக்கு மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். 2600 ரூபாங்க அந்த பிளேட்டு, 2600. அடுத்ததாக பார்க்குறது வெண்கலத்தில் உள்ள ஒரு மரக்கா. வெண்கல மரக்கா பெரிய சைஸு, 9 இன்ச்சுக்கு 9 இன்ச்சு. சின்ன சைஸ் தான் அதில் பார்த்துருக்கோம். இந்த அளவு பெரிய சைஸ் பார்த்ததே கிடையாது. அந்த இதெல்லாம் ஆன்டிக் கேட்டகரியில் உள்ளது. நல்ல ஒரு ஸ்டார் மாதிரி ஒரு டிசைனு, நிலா மாதிரி ஒரு டிசைனு, சுற்றிலும் யானை மாதிரி இருக்கிறது, ஒரு வளையம் கொடுத்து ஹூக் கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப பெரிய படிங்கிறேன் சாரி, மரக்கா, பெரிய மரக்கா இருக்கிறதுல இந்த சைஸ் நம்ம பார்த்ததே கிடையாது. அந்த அளவுக்கு பெரிய சைஸு, ஒத்த கையால் தூக்க முடியாது அந்த அளவுக்கு இருக்கும். ஒரு சைடு மட்டும் ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. அது எதுக்குன்னு சொல்கிறேன் பாருங்கள். நெல் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் அளந்துட்டு அந்த மேலே வந்து ஒரு கம்பி மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை பிடிச்சி இந்த ஒரு சைடாக வச்சு நம்ம அந்த மாதிரி கொட்டுறதுக்கு. ஏன்னா ஒரு கையால் இது நம்ம தூக்க முடியாதுங்கிற மாதிரி, வரம்பு வச்சு தூக்க முடியாதுங்கிற மாதிரி மேலே இருக்க அந்த மட்டமாக கட்டுறதுக்கு இந்த ஒரு பிளேட் மாதிரி கொடுத்துருக்காங்க. வித்தியாசமான ஒரு பர்பஸாக செஞ்சது தான். அந்த காலத்தில் அளந்து கொட்டுறதுக்கு என்ன ஒரு வித்தியாசமாக ஒரு பர்பஸாக செஞ்ச ஒரு மரக்கா. 9 இன்ச்சுக்கு 9 இன்ச்சு, வெயிட் மட்டும் 4 கிலோ இருக்கக்கூடியதுங்க. கிலோ 1600 ரூபான்னு விலை கொடுக்குறேன். ப்ளஸ் கொரியர். இது மொத்தம் ரேட் வந்து 6600 ரூபா, 6600ங்க அந்த மரக்கா. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு வெங்கல கூஜா தான். சின்ன சைஸ் கூஜா. மோஸ்ட்லி சின்ன சைஸ் கிடைக்கவே மாட்டேங்குது. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு கூஜா. 5 இன்ச்சு தான் சைஸ் இருக்கக்கூடியது. 2200 ரூபா, 2200ங்க அந்த கூஜா. நல்ல கண்டிஷனில் இருக்குது. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு கங்காளம்னு சொல்கிறக்கூடியது. இதுலேயே பெருசு தான் அதிகமாக கிடைக்கும். இது கங்காளத்துலேயே ஒரு மினி சைஸு, ஆளிலை மாதிரி ஒரு அந்த காது வச்சு அந்த அழகாக வளையம் கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தோம்னா பூன், அதுக்கு அந்த பாத்திரத்துக்குமே மேலே ஒரு சுற்றிலும் பூன் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் அந்த காலத்து டைப்பு. உள்ள ஈயம் பழைய ஈயமாக தான் இருக்குது. ஆன்டிக் கலெக்ஷனில் வாங்குறதுங்க. 1400 ரூபா. அது 4 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 1400ன்னு விலை கொடுக்குறேன். சில பொருட்கள் ஆன்டிக் கேட்டகரியில் விருப்பப்பட்டு வாங்குறாங்க, அதனால் அதுக்கு வாங்கிட்டு வரோம். இப்போ அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு 3 கண்டெய்னர். இதெல்லாம் அழுத்தமாக இருக்கும். அந்த காலத்து கண்டெய்னர் அழுத்தமாக இருக்கும். அதனால தான் அதை வாங்கிட்டு வந்து நம்ம போடுறது. இப்போ வர பொருட்கள்லாம் அந்தளவுக்கு பித்தளையில் அழுத்தம் வரதில்லை. இதெல்லாம் மூடியெல்லாம் அவ்வளோ அழுத்தமாக இருக்கும், இந்த வரம்பு விரியாமல் இருக்கும். இது வந்து உங்களுக்கு அந்த ஒரு பழைய காலத்து பேட்டர்ன் இதுதாங்க. உள்ள ஈயம் வந்து பழைய ஈயத்தில் தான் இருக்குது. நம்ம பரவாயில்லன்னு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அந்த மாதிரி செட்டாக கிடைக்கிறதில்ல, அதனால் பரவாயில்லன்னு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எப்படி இருக்கோ அதே கண்டிஷனில் தான் வரும். நம்ம ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கு எதுவும் கொட்டி வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
மூணு இது ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிற மாதிரி. இதெல்லாம் ரொம்ப வருஷம் பழமையானது. அந்த அந்த காலத்தோட இதுக்கு வெளியில் நம்ம வாஷ் பண்ணோம்னா நல்லா பளிச்சுன்னு வந்துடும். உள்ள ஈயம் வந்து பழைய ஈயத்தில் தான் இருக்குது. எப்படி இருக்கோ அதே கண்டிஷனில் தான் அனுப்பி விடுவோம். சைஸ் வந்து பெருசு வந்து எல்லாமே அழகாக என்னென்னா ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சுக்கலாம். நம்ம யூஸ் பண்ணாத நேரத்தில் அழகாக ஒன்றுக்குள்ளே ஒன்று போட்டு வச்சுக்கலாம். இதுலெல்லாம் ஒரு கண்டெய்னர் கிடைக்கிறதே இங்கே வந்து ஆன்டிக் பஜார்லேயே ஒரு கண்டெய்னர் கிடைக்கிறதே கிடைக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி செட்டாக கிடைக்கிறது இல்லை. இது வந்து உங்களுக்கு 5.5 இன்ச்சு ஒன்று, 4.5 இன்ச்சு ஒன்று, 3 இன்ச்சு ஒன்று. அதை 3 கண்டெய்னர் 2400 ரூபாய், 2400ன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது 2 தூக்குவாளி. இதுவும் அந்த காலத்து தூக்குவாளி. தூக்குவாளிலேயே வந்து ஆளிலை பேட்டர்னில் காது வச்சது. ஒவ்வொரு தடவையும் தூக்குவாளி நம்ம தொடர்ச்சியாக போட்டுகிட்டே இருக்கோம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் தொடர்ச்சியாக கேட்டுகிட்டே இருக்கீங்க. அந்த வீடியோவில் என்ன பொருள் போடுறோமோ அதே பொருள் தான் நம்ம அந்தந்த வீடியோக்கு அந்தந்த சேலுக்கு என்னவோ அதையே தான் அனுப்புவோம். அதனால தான் தொடர்ச்சியாக சில நேரம் ஒரே பொருள் கேட்கும்போது ஒவ்வொரு வீடியோக்கும் தூக்குவாளியெல்லாம் போட்டுட்ருக்கோம். இது வந்து நல்லா அந்த தூக்குவாளிலே கொஞ்சம் வருஷம் கூட உள்ள, அது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி உள்ள தூக்குவாளி, அழுத்தமாக இருக்கும், ஹெவி வெயிட்டாக இருக்கும். அதே மாதிரி அந்த பேட்டர்ன் வித்தியாசமாக இருக்கக்கூடியது. அதுலேயே சின்ன சைஸு. யூஸ்வலாக அந்த சின்ன சைஸ் கிடைக்கிறதே இல்லைங்க. நம்ம வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பெனிஃபிஷியலாக கொடுக்கணுங்கிறதுக்காக அப்படியே கிடைச்சாலும் அவங்கவுங்க வச்சுப்பாங்க. இருந்தாலும் நம்ம வந்து கஸ்டமருக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இது வந்து உங்களுக்கு சின்ன சைஸ் வந்து நல்லா எண்ணெய் தூக்கு மாதிரி யூஸ் பண்ணிக்கக்கூடியது. 3 இன்ச்சு தான் சைஸ் இருக்கக்கூடியது. பெருசு வந்து 5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ரெண்டையுமே செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன். 2800, 2800ன்னு விலை கொடுக்குறேன். சின்ன பீஸ்லாம் ரொம்ப டிமாண்டாக இருக்கிறது. அது நல்ல கண்டிஷனில் இருக்கிறது தான் ரெண்டுமே. அடுத்தா பார்க்குறது பித்தளையிலேயே இருக்கக்கூடிய ஒரு காது வச்ச கண்டெய்னரு. இதுவும் கொஞ்சம் இந்த காது வச்ச கண்டெய்னர்லேயே கொஞ்சம் பழமையானது. இந்த காது வந்து அவ்வளோ அழுத்தமாக இருக்கும். அந்த பொருளோட வெயிட்டை வச்சு தான் வந்து ரொம்ப வருஷத்துக்கு முந்தினதும் அதுக்கப்புறம் உள்ளதும் அப்படிங்கிறத சொல்கிறோம். இது நல்லா அழுத்தமாக ஹெவி வெயிட்டாக இருக்கக்கூடியது. ஒரு 10 கிலோ அரிசி கொள்ளும். 10 லிட்டரு 12 லிட்டருக்கிட்ட தண்ணி பிடிக்கும். 2.25 கிலோ வெயிட் வருதுங்க. கிலோ 1500 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேன். 3400 ரூபா, 10 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு தேக்கு மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மத்து. இது வந்து ஒரு மர மத்து. ஒரு மர மத்து அப்படின்னா என்னென்னா உங்களுக்கு அந்த மத்து மோர் கடையிற மத்தும் அந்த ஹேண்டிலும் ஒரே மரத்தில் உள்ளது. கோக்காதது. ஒரு இதுவும் அதுவும் அந்த வந்து தனித்தனியாக செஞ்சு கோக்காமல் மத்தும் கடையிற பாட்டும் ஒரே மரத்தில் கோக்காமல் கடைஞ்சி அந்த கைப்பிடி வந்து கடைஞ்சே செஞ்சுருப்பாங்க. அந்த மரத்தோடையே அட்டாச்சாக இருக்கும். அதனால தான் ஒரு மர மத்து எப்பயாவது தான் கிடைக்கும், ரொம்ப அவைலபிள் கிடையாது. தனித்தனியாக தான் வரும். ஹேண்டில் தனியாக தான் செஞ்சுருப்பாங்க. இது வந்து ஒரே மரத்தில் அந்த இதை வந்து குடஞ்சி செஞ்சுருக்குது. அதனால எந்த இடத்துலையுமே நமக்கு அப்படியே ரொம்ப லாங் லைஃப் வரும்ன்ற மாதிரி. இது வந்து 2800, 2800ன்னு விலை கொடுக்குறாங்க. 1.5 அடி உள்ளது. இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதாங்க. எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.